அடுத்ததாக சிறந்த காவலராக இரா முருகானந்தம் ஓய்வு பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக சர்மிளா பானு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக உயர்நீதிமன்ற அட்வொகேட் எச் எம் முஸ்தபா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக கொரோனா காலத்தில் மருத்துவ பணியாற்றிய மருத்துவ சேவையாளர் கே எஸ் எம் ஹபீப் முகமது அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலக்குடி ஜமாத் தலைவர் சமூக சேவகர் கலீல் ரஹ்மான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மக்கள் போராளி கலந்தர் ஆசிக் அகமது அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக சிறந்த கல்வி நிறுவனம் விளங்கும் அகமது ஆசியா தொழிற்பள்ளி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக ஆர் ஜான் முகமது அவர்கள் சமூக சேவர் களப்பணியாளர். அடுத்ததாக என் முகமது ஜிப்ரி அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சமூக சேவகர். அடுத்ததாக மக்கள் செவிலியர் விஜயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் படிக்காதீங்க, எல்லாம் படிக்காதீங்க. அடுத்ததாக சிறந்த களப்பணியாளர் முகமது யாசின் ராமநாதபுரம் மாவட்ட மறுசீரமைப்பு மேலிட பொறுப்பாளர். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முஸ்தபா அவர்கள். நல்லது. அடுத்து மக்கள் நல சேவகர் ஜவஹர் அலிகான். அடுத்து மக்கள் மருத்துவர் முகமது மைதீன். சிறந்த ஆசிரியராக இம்ரான் சையத் அமுதாகியர். நல்லிணக்க நாயகராக தொண்டி ஐக்கிய ஜமாத் தலைவர் ஹாஜி சையத் அலி. அடுத்ததாக மருத்துவ சேவையாளர் மீரான் அவர்களை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர். சமூக ஆர்வலர் அருள்நிதி ஜெயந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஜெயந்தன் ஜெயந்தன் எப்படி கொடுத்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. நூறு மக்களுக்கு எடுத்து கொடுங்க. அடுத்ததாக சிறந்த களப்பணியாளர் பாம்பன் சிறுத்தை முத்துவாப் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்ததாக முகமது அப்துல்லா முகமது அப்துல்லா அவர்களை மேடை அழைக்கிறோம். சமூக சேவையாளர். மருத்துவ சிகரம் டாக்டர் வைதேகி எம்பிபிஎஸ். மக்கள் மருத்துவர் டாக்டர் வி சேகர் அவர்களை மேடை அழைக்கிறோம். சீக்கிரம் வாங்க. வி சேகர் அவர்கள். சிறந்த களப்பணியாளர் விடுதலை சேகரன் அவர்களை மேடை அழைக்கிறோம். விடுதலை சேகரன் அவர்களை மேடை அழைக்கிறோம். அடுத்ததாக ஸ்ரீ ராமகிருஷ்ணன் அவர்கள் டிஎஸ்பி அப்போலோ டிஎஸ்பி மதுரை அவர்களுக்காக வேறு ஒருவர் வாங்கி கொள்வார். சிறந்த ஆளுநர் அவர்கள் அக்லில் காதிரி. இல்லை இல்லை ஆள் வரல ஆள் வரல. ஆமா, சிறந்த நிருபர் அவர்களாக கண்ணன் கண்ணன் சிறந்த நிருபர் கண்ணன் கண்ணன் அவர்களை மேடை அழைக்கிறோம். மக்கள் சேவகர் உதயகுமார் அவர்களை மேடை அழைக்கிறோம். தேசிய விருதாளர் உதயகுமார். அனைவருக்கும்
அடுத்ததாக இளைஞர்களின் வழிகாட்டி நம்புதாஸ் பாரிஸ், மாநில துணை செயலாளர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை அவர்களை மேடை அழைக்கிறோம். அடுத்ததாக மாவட்ட வாரியாக இஸ்லாமியர்கள் இணைய இருக்கிறார்கள். அவர் மாநில செயலாளர். அடுத்ததாக மாநில மாவட்ட வாரியாக இஸ்லாமியர்கள் இணைய இருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ண
நமுதலைக்காரர்கள் அமைதி அமருங்கள். அடுத்ததாக காஞ்சிபுரத்தில் வருகை தந்த சகோதரர்கள் மேடைக்கு அருகில் வரவும். மதியாதவன் முடிங்க, நமுதாலை முடிச்சிருங்க.
விருது பெற்றவர்கள் மேடையிலிருந்து இறங்கி வழிவிட்டால் இஸ்லாமிய தோழர்கள் இணைவதற்கு சிறப்பாக இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னை விடுதலை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட மாநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னை விடுதலை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, எல்லோருக்கும் தலைவர் அவர்கள் துண்டு அணிவிப்பார். ஒரு ஒருவராக வரிசையாக நின்று தன்னை சிறுத்தையாக இணைத்துக் கொள்ளுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியா?
பெரம்பலூர் மாவட்டம் வாங்க, நெல்லிக்குப்பம் ரெண்டு அஞ்சு அஞ்சு பேர் மட்டும் வாங்க. தலைவருக்கு வந்து கால் வலி இருக்கு, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. நம்ம கொஞ்சம் வந்து அவருக்கு தயவு செஞ்சு வந்து தலைவரை வந்து நெருக்கடி கொடுக்காம செல்லணும். அல்லாவுக்காக அஞ்சு அஞ்சு பேர் வாங்க மட்டும் போதும், எல்லாம் வராதீங்க. கிருஷ்ணகிரி லேடிஸ் ஆகணும், லேடிஸ் மேல வந்துருங்க. லேடிஸ் விடுங்க. கிருஷ்ணகிரில இருந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேர் மட்டும்தான் சால்வாங்க. கிருஷ்ணகிரி செடாவா, வடசென்னை सरताज सरताज के साथ ऐसे ऊपर आ जाओ।
பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தோழர்கள் மேடைக்கு வருமாறு. இஸ்லாமிய தோழர்கள் பெரம்பலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி, வடசென்னை, அந்தந்த மாவட்டத்திலிருந்து ஐந்து தோழர்கள் வந்து தலைவருக்கு தலைவரிடம் துண்டு அணிவித்துக் கொள்ளுமாறு, தன்னை சிறுத்தையாய் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மகளிருக்கு வழிவிடுங்கள். மகளிர் விடுதலை சிறுத்தையாய் சித்திக் பாய் சுலைமான் விடுதலை சிறுத்தையாய் இன்று முதல் இஸ்லாமிய சொந்தங்கள் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது மாநில செயலாளர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையினுடைய மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, வழிவிடுங்கள். கிருஷ்ணகிரி விடு, கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம், அடுத்து பெரம்பலூர் மாவட்டம். ஒவ்வொருத்தரா விடுங்க. ரவி ரவி சார், கொஞ்சம் ஒவ்வொருத்தரா விடுங்க. துண்டு அணிவித்துக் கொண்டவர்கள் தலைவரை நெருக்கடி கொடுக்க வேண்டாம்.
அடுத்தது நெல்லிக்குப்பம், நெல்லிக்குப்பம், வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம். நெடுந்தொலைவிலிருந்து வந்திருக்கின்ற ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய தோழர்கள் தன்னை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய சொந்தங்களுக்கு வழிவிடுங்கள்.
இஸ்லாமிய தோழர்கள் தன்னை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்புதாளை
இந்த மாபெரும் இணைப்பு நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நான் சொல்லணுமா? ஓம் ஓம் பிரகாஷ்.
ஓம் பிரகாஷ் மாவட்ட செயலாளர் நன்றி உரை கூறுகிறார்.
மகத்தான தலைவர், தேசிய தலைவர், தமிழ் ஆளுமை மிக்க நமது தலைவர் அவர்கள் இன்று இஸ்லாமியர்கள் அனைவரும் தன்னை எழுச்சி தமிழ் தம்பிகளாகவும் அனைவரும் சிறுத்தைகளாக இணைந்து கொண்டதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக அனைத்து தோழர்களுக்கும் இந்த ஒருங்கிணைந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி நன்றி கூறுகிறோம். இந்த விழா முடிவு பெற்றுகிறது.
நன்றி நன்றி. விழாவில் பங்கெடுத்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி நன்றி.